ஓ மாட்சிமை பொருந்திய நாசரேத்து திருக்குடும்பமே, எங்கள் இல்லங்களின் ஒளி விளக்கே, இயேசுவே, மரியே, சூசையப்பரே, எங்கள் குடும்ப வாழ்வின் முன்மாதிரியே, இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் எங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும், தந்தை, தாய், பிள்ளைகள், பெரியோர், இளைஞர்கள் அனைவரையும் உமது நேசமிகு பராமரிப்பில் முழுமையாக ஒப்படைக்கின்றோம். உமது இல்லத்தில் நிலவிய தெய்வீக ஒற்றுமையானது எங்கள் குடும்பத்தில் ஆழமாக வேரூன்ற செய்ய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். குடும்ப உறவுகளில் காணப்படும் விரிசல்கள், வார்த்தை போர்கள், மனக்கசப்புகள், புரிதல் இல்லாமை மற்றும் மன்னிக்கும் மனமில்லாத எல்லா தடைகளையும் நீர் முழுமையாக அகற்ற வேண்டும். எங்கள் குடும்பம் அன்பின் அசைக்க முடியாத கோட்டையாகவும் நிம்மதியின் துறைமுகமாகவும் திகழ செய்ய வேண்டுமென்று மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, ஞானத்தின் ஊற்றே, புனித யோசேப்பு தனது குடும்பத்தை காக்க ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இறைவனின் வழிகாட்டுதலை நாடியது போல எங்கள் குடும்பத்தில் முடிவுகளை எடுக்கும்போது, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது, பிள்ளைகளை வளர்க்கும் போது விவேகத்தோடும் தெளிவோடும் செயல்பட விண்ணக ஞானத்தை எங்களுக்கு பொழிந்தருளும். பிள்ளைகள் உலக ஞானத்தை விட உமது வார்த்தையின் அறிவிலும் நன்னடத்தையிலும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிவதிலும் உமக்கு அஞ்சி நடப்பதிலும் வளர செய்ய வேண்டுமென்று மன்றாடுகிறோம். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்களது கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து தன்னலமற்ற தியாகத்தோடும் வாழ அருள் புரியும். ஓ ஆசீர்வாதத்தின் மூலமே உமது திரு குடும்ப ஆசீர்வாதத்தை எங்கள் இல்லத்தின் மீது தாராளமாக பொழிந்தருளும். நாங்கள் வாழும் வீடும் உண்ணும் உணவும் உழைக்கும் உழைப்பும் மேற்கொள்ளும் பயணங்களும் உமது பாதுகாப்பினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரம்பி வழியட்டும். குடும்பத்தின் அடிப்படை தேவைகள், உடல் நலம், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றில் ஏற்படும் நெருக்கடிகள் நீங்கி சமாதானமும் ஸ்திரத்தன்மையும் நிலைக்க செய்ய வேண்டும். இந்த உலகத்தின் தீய ஆவிகள் குடும்பத்தை உடைக்கும் பில்லி சூனியங்கள், சாபங்கள், வறுமை, நோய்கள், திடீர் விபத்துகள் போன்ற எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து உமது புனிதமான இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். உமது திரு குடும்பத்துடன் என்றென்றும் நிலைவாழ்வு காண உமது கிருபையால் எங்களை வழிநடத்தி அருளும். ஆமீன்.